Hi guys, welcome to Goober Vlogs. அதாவது ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லணும். அதாவது இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் கொடுத்த சப்போர்ட் வந்து வேற லெவல். ஏன்னாக்கா எனக்கு யூடியூப்ல மட்டுமே இப்போதைக்கு டோட்டல் வியூஸ்ன்னு சொல்ல போனால் முப்பத்தி அஞ்சு ஆயிரம் தேர்ட்டி ஃபைவ் கேஸ் மேலே போயிட்டு இருக்குது.
Thank you very much to all.
அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற வியூஸ் கணக்கோட எனக்கு கொஞ்சம் மடங்கு கூட எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, ஏன்னு தெரியல. நான் பண்ணுறதுல ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
Comment.
அதே மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கம்யூனிகேஷனே இல்லாத ஒரு யூடியூபர் மாதிரி நான் இருக்கேன். ஏன்னாக்கா நீங்கள் ஒரு சின்ன சின்ன, அதாவது எனக்கு தெரிஞ்சவங்களும் சரி, எனக்கு தெரியாத ஒரு சப்ஸ்கிரைபரும் சரி, யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
பப்ளிக் கம்யூனிகேஷனே இல்லாமல் இருக்கு.
உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அந்த ஒப்பீனியனுக்கு ஏற்ற மாதிரி நான் சேஞ்ச் பண்ணுவேன்.
ஆ
ஏன்னா இப்போதைக்கு யாருமே வந்து ப்ரொஃபஷனல் கிடையாது எடுத்தோன்னே.
எஸ்.
ஸோ நான் ப்ரொஃபஷனலாக மாறுறதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா யூடியூப் சேனல் உங்களுக்கு அதான், நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் செய்கிற கண்டென்ட் பிடி பிடி பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அதில் என்ன குறை இருக்குது நீங்கள் கமெண்ட் செய்யுங்க. அதை அதுக்கு ஹிசாப்ஸை நாங்கள் மாற்றிக்கிறோம். சரியா guys? Let's start the video.
Hi guys, welcome to Goober Vlogs. திரும்ப ஏன் சொல்கிறேன்னாக்கா அது இன்ட்ரோ கிடையாது, இப்போ தான் இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா வாரம் வாரம் இருக்கிற அந்த அப்டேட்ஸ், படத்தோட அப்டேட்ஸ். ஸோ படத்தோட பேர்லாம் எழுதி வச்சிருக்கான், அந்த பேரில் என்னென்ன அப்டேட் இருக்குன்றதை நான் சொல்ல போகிறேன், அவ்வளோ. வாங்க போகலாம். Let's start.
Let's start the video. Maharaja Goober records பற்றி இப்போ புதுசாக ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது மகாராஜா ரிவ்யூ நான் பண்ணியிருந்தேன்.
ம்
ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்லிக்கிறேன் சின்னதாக என்னன்னாக்கா, மகாராஜா வந்து ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டா அந்த படம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் பாருங்க, அந்த இடத்துலேருந்து கடைசி வரைக்குமே, அதாவது நாங்கள் ஆடியன்ஸாக போயிட்டு, நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸாக போயிட்டு ஒரு படத்தில் போயிட்டு நான் அமைதியாக உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு நான் வந்தேன் அப்படின்ற ஃபீலோட நான் வெளில வந்த படம் மகாராஜா படம். ஏன்னாக்கா ஒரு படம்னாக்கா நம்ம இந்த சீன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கத்திடுவோம், ஒரு ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருவோம். ஆனால் அந்த படத்துல வந்து நீ அப்படியே கை கட்டி அப்படியே உட்காந்துருந்தோம். அவ்வளோ, அதாவது கண்ணை அசைக்க கூட முடியல, அந்த அளவுக்கு உட்காந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி, அதாவது யோசிக்க அப்படியே ஏன் இது நடக்குது, எதனால அப்படின்றது படம் பார்த்துட்டு இருக்கும்போதே யோசிக்க வச்ச படம் அது.
எஸ்.
இப்போ அந்த படத்தை பற்றி நான் என்னத்துக்கு நான் சொல்ல வந்தேன்னாக்கா, இந்த படம் வந்து இப்போ குளோபலாக வந்து டாப் ஃபைவ்ல இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸில் தான் வந்துச்சு. குளோபலாக வந்து not English அப்படின்ற ஒரு டைட்டிலும் டைட்டிலை வச்சு டாப் ஃபைவ்ல இருக்கு. அது வந்து தமிழ் படத்தில் வந்து இது வந்து ரொம்ப பெரிய வெற்றி.
குளோபல் ஆல் ஓவர்.
அதே மாதிரி என்னன்னாக்கா, ரீசெண்டாக இப்போ ஒரு ரிவ்யூ பார்த்தேன். இன்ஸ்டா ஸ்க்ரோல் பண்ணிருக்கும் போது ஒரு சின்ன ஒரு ஷா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ வந்துச்சு. ஒரு ஹிந்திக்காரன் ரிவ்யூ பண்ணது வந்து செம்மையாக இருந்துச்சு. அதாவது இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோமா, அதே மாதிரி தான் அந்த வீடியோவில் ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தவன் மெயின், ஒருத்தவன் சைடு. அவன் என்ன சொல்கிறான்னாக்கா, ஏதாவது நல்ல படமா இருந்தா சொல்லு அப்படின்னு சொல்லும் போது இவன் சஜஷன் பண்றான். என்னன்னாக்கா அவன்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி மகாராஜான்னு ஒரு படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது எந்த லாங்குவேஜ் படம் அப்படின்னு கேட்குறான். நம்ம தமிழ்நாட்டு படம், தமிழ் படம் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தமிழ் படம்லாம் வேணாம், நல்ல படமா சொல்லு, நீ பாரு அப்படின்னுவான். ஸோ அந்த படத்தை அவன் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது எதுக்குடா இவன் இது பண்றான், எதுக்குடா இது பண்றான்னு சொல்லி மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுட்டு இருப்பான். எதுக்குடா ஒரு குப்பைக்காக இவ்வளோ நேரம் இது பண்ணிருக்கான், ஒரு குப்பைக்காக ஏன்டா இவ்வளோ அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் செலவு பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரியே சொல்லி அவன் ஒரு ஒரு சீன் பார்த்துக்கிட்டே அப்படியே பார்த்து படம் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே கேட்டுக்கிட்டே இருப்பான். ஸோ அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டா நான் படம்டா அப்படின்னு சொல்லி படம் வேணான்னு சொன்னவன் யோசிக்கிற அளவுக்கு பண்ண வச்ச படம் அப்படின்ற மாதிரி ஒரு ரிவ்யூ பண்ணியிருந்தான். செம்மையா இருந்துச்சு. அந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாம் தான். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு சோர்ஸ் கிடையாது. இப்போ நான் பேசுகிறதே ஆடியோ அந்த அளவுக்கு கரெக்டாக வருமானு தெரில. ஸோ அதனால எல்லாமே கொஞ்சம் குழப்பமாகவே தான் போயிட்டு இருக்குது. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன்.
செகண்ட் வந்து என்னதுன்னா கடைசி உலகம் போர்.
கடைசி உலகப்போர், அதாவது வந்து நம்ம ஹிப்ஹாப், எங்கள் அண்ணன் ஹிப்ஹாப்போட படம் அது.
ம்
ஏன் எங்கள் அண்ணன் சொல்கிறேன்னாக்கா, நான் ஒரு பத்தாவது ஒன்பதாவது படிக்கும் போதுலேருந்து அவர் பாட்டு இல்லாத நாள் நான் கிடையாது. எனக்கு பேசிக்கலி படத்தோட பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாட்டுல வந்து ஒரு படம் ஒரு மனுஷனை மாற்றுமான்னு எனக்கு தெரியாது. ஒரு பாட்டு நினைச்சா அந்த மனுஷனை எப்படி வேணா மாற்ற முடியும். ஆனா அந்த இப்போ லவ் ஃபெயிலியர் சாங் கேட்கணும்னா லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கணும்னு கிடையாது. லவ் சாங் கேட்கணும்னா லவ் லவ் பண்ணிருக்கோம்னு கிடையாது. நம்ம எந்த நினைச்சி, அதாவது எந்த ஃபீல், இப்போ லவ் சாங்கையே லவ் ஃபெயிலியர் சாங்காக நம்ம மாற்றி கேட்க முடியும். அதாவது நம்ம லிரிக்கை மாற்ற சொல்லலை, அதில் இருக்கிற லிரிக்ஸே நம்ம கேட்கும் போது என்ன ஃபீல்டில் நம்ம கேட்குறோமோ அந்த ஃபீல்டில் அது நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அது கண்ணாடி மாதிரி, அந்த கண்ணாடியை நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதனால எனக்கு அந்த இது சாங் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால ஹிப்ஹாப் அண்ணனை வந்து ஹிப்ஹாப் ஆதி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவரோட படத்துல வந்து இது வந்து டிஃப்ரெண்ட் ஜானர், அதாவது அவர் எடுக்கிற எல்லா படமும் டிஃப்ரெண்ட் ஜானர் தான்.
மீசை முறுக்கு, நட்பே துணை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடைசியாக பிடி சார் பிடி சார்லாம் எனக்கு தேட்டர் போகிறதுக்குன்னு ரொம்ப ஆர்வலாக இருந்தேன், மும்பையில் வரல. ஸோ அதனால் பிடி சார் போகல. ஸோ கடைசி உலக போர் கண்டிப்பாக வரணும். அந்த டைமில் நான் ஊரில் இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு இங்கே கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண மாட்டானுங்க, அதுவும் தெரிஞ்ச கதை. ஸோ கண்டிப்பாக அந்த படம் நான் போகணும். அந்த படத்தில் வந்து இப்போதைக்கு பாட்டோட கிளீம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து நிறையா எதிர்பார்ப்பு என் சைட்லேருந்து நிறையா இருக்குது. ஸோ பார்ப்போம்.
கோட் கோட் பற்றி இப்போ என்ன அப்டேட் இருக்குது?
அது கோட் பற்றி சொல்லணுன்னாக்கா, தளபதி வந்து தளபதியோட ரசிகன் அப்படின்னு சொல்லும் போது கேட்க பிரம்மாண்டமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ எதிர்பார்ப்பு. தளபதியோட கடைசி ரெண்டாவது படம் இது, second last, ஓகேவா?
Second last
ஸோ அப்படின்னும் போது எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை வந்து ஒரே ஒரு பாட்டு வந்து சுக்குநூறாக உடைச்சிருச்சு இந்த எதிர்பார்ப்பை.
ஸ்பார்க்
ஏன்னாக்கா ஹிப்ஹாப் ஆதிக்கு முன்னாடி எனக்கு பிடிச்ச ஒரு
Yuvan Shankar Raja
ஒரு மியூசிக் கம்போசர் யுவன் சங்கர் ராஜா. ஆனால் அவரோட கரியரில் இது வரைக்குமே நான் பார்த்த ஒரு கம்போசிஷன், அதாவது மியூசிக்கு பிஜிஎம் அதுவாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே
feel
ஒரு கனெக்ஷன் இருக்கும். எப்படின்னாக்கா அந்த பாட்டை கேட்கும் போது அப்படியே உள்ளார அந்த பிஜிஎம் வந்து வெளியில ஓடுற பிஜிஎம் நம்ம மனசுக்குள்ள ஓடும், அந்த கனெக்ஷன் இருக்கும், வேவ் லென்த் இருக்கும்.
பாட்டோட
ஆனால் இப்போ வந்து ஸ்பார்க் அப்படின்ற ஒரு பாட்டை வந்து கோட்லேருந்து ரிலீஸ் பண்ணாங்க.
ஹார்ட்
அது என்ன நிலைமையில அவங்க எடுத்தாங்கன்னு தெரில. அதே மாதிரி அது வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. ஸோ இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு இருக்கலாம். அதுக்காக நான் தளபதியை நான் யாரையும் குறைச்சி சொல்லலை, நல்லா பண்ணியிருக்கலாம். ஏன்னா இது வந்து அவரோட கடைசிக்கு முன்னாடி படம் அப்படின்னும் போது ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பு என்னன்னு தெரியும். அதே மாதிரி வந்து ஆடியோ லான்ச்சுக்காக, தளபதியோட ஆடியோ லான்ச்சுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணுறாங்க, எத்தனை கூட்டம் அலையுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆடியோ லான்ச் கிடையாதுன்ட்டாங்க. எனக்கு என்ன டவுட்னாக்கா கடைசியில் சொன்ன தேதியில படம் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு டவுட்டு.
டேட் சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ பார்ப்போம். எனக்கு வந்து இப்போ எப்படி சொல்கிறது, ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ற மாதிரி தான் வந்திருக்கு. அதாவது நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து என்ன சொன்னார் மாஸ்டர் படத்தப்ப ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னாரா? ஆனால் அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து அவங்க ரெண்டு பேர்த்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி அது மேட்ச் ஆச்சு, நல்லா இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் இப்போ எதிர்பார்ப்பே ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக போனதுக்கப்புறம் எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் நல்லா போகணும், பார்ப்போம்.
இந்த ஸ்பார்க் பாட்டில் வந்து தளபதி லுக்கை வந்து ரொம்ப பேர் மத்தலப் ட்ரோல் பண்ணிடுறாங்க. அதை பற்றி எதுவும் சொல்ல இருக்கா?
அது என்ன சொல்கிறதுனாக்கா, தளபதி லுக் வைஸ்ல வந்து அவங்க பண்ண மிஸ்டேக் என்னன்னாக்கா, மற்றபடி அதாவது லுக் வைஸ்ல மற்றது எல்லாமே ஓகே, ஏழு இவ்வளோதான் வருது சரி ஓகே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த மீசையை வந்து நீங்கள் கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் மொத்தமாக வச்சிருக்கலாம். அது ஒல்லியாக வச்ச உடனே வந்து நம்ம வடிவேல் இருக்கார்ல, அவரு ஒரு படத்துல வந்து மீசை இல்லாம மீசை வரைஞ்சிட்டு நடிப்பாரு பாருங்க. ஒரு ப ஒரு படம், அந்த படம் பேர் ஞாபகம் இல்லை.
அந்த ப பழைய படம் அது.
ம் இப்போ அதை சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அந்த படம் வந்து அவர் மீசை வரைஞ்சி வைப்பார்ல, அது கொஞ்சம் ஒரு காமெடி. ஏன்னா ஒரு காமெடியன் அவர் காமெடி லுக் கொடுத்தாகணும், அதுக்காக அவர் பண்ணார். ஆனா இந்த இடத்துல ஹீரோவே இவர் தான், இவர் எதுக்கு காமெடி பண்றாங்கன்னு தான் எனக்கு புரியல. லுக்கை வந்து அதாவது லுக்குக்குன்னு தனியா, அதாவது ஒரு எப்படி சொல்றது, ஸ்டைலிஷ் அவங்கெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணணும், அவங்களாம் நோட்டீஸ் பண்ணி தான்.
காஸ்டியூம் டிசைனர்ஸ்
டேரக்டர் எல்லாத்தையுமே நோட்டீஸ் பண்ணணும்னாக்கா முடியாது. ஸோ எல்லாத்துக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு. அப்போ அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஒழுங்கா இருந்துச்சுனாக்கா அந்த படம் ஒழுங்கா வரும்.
இருந்தாலும் நம்ம சொல்ல முடியாது. நம்ம இந்த கிளிம்ஸ் பார்த்துட்டு இந்த ப- படத்தை பார்த்துட்டு இந்த ப படத்தோட லிரிக்ஸ் வீடியோ பார்த்துட்டு சொல்ல முடியாது நம்ம படத்தை எப்படி இருக்குன்னு. இருந்தாலும் அஹ், நம்ம படத்தில் வெயிட் பண்ணால் படத்தில் என்ன மா மாறி இருக்குமோ, எப்படி வித்தியாசமாக அவங்க ம- மறைச்சு வச்சு கா காட்டணும்னு படத்தில் உள்ளார காட்டணும்னு நினை- நினைப்பாங்களோ அப்படி கூட இருக்கலாம். லெஸ் லெஸ் சி படத்தை வந்த மாதிரி நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்கும் படம். படத்தை சர்ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்கல்ல நிறையா.
அதே மாதிரி வந்து அந்த படத்துல வந்து அஜித் சார் நடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கு, ஒரு ஆறு நிமிஷம் ஆறரை நிமிஷம் சீன் இருக்கு அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
ம் ம்
லைட்டா அப்படியே அந்த மாதிரி ஒரு நியூஸ் வெளில வந்திருக்கு. அது ஜென்யூனா என்னன்னு தெரியல.
ம்
ஆனா அப்படி இருந்தா தேட்டர் கிழிஞ்சிடும்.
ஷூட்டிங் போ கதமாயிடுச்சா அது? அவங்க நடிச்சிட்டாங்களா?
ம் அந்த மாதிரி ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு, படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆ
ஆனா அவர் கன்ஃபார்மா இருக்காரான்னு தெரியல.
அது படத்தை
அந்த ஸ்பாட்ல அவர் இருந்திருக்காரு, அதை வச்சு ஏதோ பேசியிருக்காங்க.
இருந்தா.
ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நிறைய லீக் ஆயிருக்கு.
ம்
ஆனா அதை வச்சு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஆனா அப்படின்ற ஒரு நியூஸ் இருக்கு.
ம்
அப்படி இருந்தா தேட்டர் தரமா சம்பவம் ஆயிடும்.
கூஸ் பம்ப்ஸ்.
தேட்டர் வந்து அன்னைக்கு சுத்தமா இருக்காது, அதாவது தேட்டர் இருந்த அடையாளமே இருக்காதுன்ற மாதிரி ஆயிடும் அந்த இடம்.
எங்க எஸ்கே என்ன அதில் இருக்காங்க. I like that.
அது போன வீடியோல சொல்லியாச்சு, அது போன அப்டேட்.
நான் சொன்னேன் இருக்க மக்கள் இருக்குதா கங்குவா
கங்குவா இப்ப போன வீடியோலயே கங்குவா சொல்லிட்டியேடா, இந்த வீடியோல என்ன கங்குவா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம்.
அப்டேட்.
ஆனா இந்த படத்துல வச்சு இந்த படத்துல வந்து எதுக்காக திரும்ப இந்த படத்தை அப்டேட் சொல்றோம்னாக்கா, இந்த படத்துல இன்னொரு மெயின் ரோல் வந்து இறங்க போறாரு. யாருனாக்கா நம்ம கார்த்தி, அதாவது சூர்யா சூர்யா சாரோட தம்பி கார்த்தி, அவர் இறங்க போறாரு. கடைசி அதாவது கிளைமேக்ஸ்ல வந்து இறங்குறாரு, செகண்ட் பார்ட் லீடா வராரு அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் மாதிரி தான் தெரிகிறது.
ம்
ஏன்னா அது வந்து நிறைய இடத்துல வந்து அஃபிஷியல் பேஜ்லேயும் நிறைய இடத்துல வந்திருக்கு.
பயம்
ஸோ சொல்ல முடியாது, அஃபிஷியல் பேஜில் வந்தாலும் அது கொஞ்ச நேரத்தில் அவங்க டெலிட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம போடுற வீடியோ வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் ஆகிடும். இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சீன் இருக்குது. எனக்கு என்ன எதிர்பார்ப்புனாக்கா, விக்ரம் படத்தில் ரோலெக்ஸ் கேரக்டர் வந்து எப்படி தூக்கிட்டு போச்சோ அதே மாதிரி கங்குவா படத்தில் கார்த்தி சாரோட ரோல் வந்து தூக்கிட்டு போகணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
கார்த்திக் சார் லாஸ்ட் சீனில்.
ஏன்னா இவரும் குறைஞ்சவர் கிடையாது, அவரும் குறைஞ்சவர் கிடையாது.
ஆனால் மாஸ்டர் சூர்யா சூர்யா சார்
ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது அந்த மாதிரி ஒரு சீன் கொடுத்து செகண்ட் பார்ட்டுக்கு லீட் வெயிட் பண்ண வச்சாங்கன்னா ஒரு தரமான ஒரு படமாக இருக்கும் கண்டிப்பாக.
வெயிட் பண்ணுவாங்க மூவி நமக்கு.
அடுத்தது வந்து அவ்வளோதான், இவ்வளோதான் இருந்துச்சு படத்தோட அப்டேட்டு. இப்போ என்னன்னாக்கா, நம்ம August fifteen அப்போ வந்து ஒரு மெயினான ரெண்டு படம் வருது.
Fifteen August இண்டிபெண்டன்ட் டேஸ்க்கும்.
அதாவது என்னன்னாக்கா, நம்ம தங்கலான் விக்ரம் சார்து, பா ரஞ்சித் டைரக்ஷன்.
ம்
அடுத்தது வந்து டிமாண்டி காலனி அந்த படம் வருது. அது வந்து ஹாரர் மூவி, இது வந்து ஹிஸ்டாரிக்கல் மூவின்னு நினைக்கிறேன்.
சாரி
ஸோ இந்த ரெண்டு ஜானரில் நீங்கள் எந்த படத்துக்கு போவீங்க, எந்த படம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க, அதே மாதிரி இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, அதை மட்டும் நீங்கள் கமெண்ட் சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கு வந்து அட்லீஸ்ட் ஆ நம்ம போடுற வீடியோவை பார்க்குறாங்க, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆன்சர் கிடைக்கும்.
கீழே
ஏன்னா நான் ஒரு கிளாரிஃபிகேஷனே இல்லாமல் வீடியோ பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஸோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு படத்துக்கும் போவேன். அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக தேட்டர்லேயே தான். கண்டிப்பாக ஒரு ஷோ போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போவானான்னு தெரியாது, இல்லை ரெண்டு ஷோவும் கண்டினியூவாக பார்த்துட்டு வருவானான்னு தெரியாது.
நீங்கள் ஒரு ஹிந்தி படம் பார்க்க போறீங்கன்னு சொன்னீங்க, ஸ்ரீ பற்றி அதுக்கு சொல்லியிருக்கீங்களா?
சரி, ஹிந்தி படத்தை நான் ரிவ்யூ பண்ண மாட்டேன்.
Okay, no problem, that's okay. நீங்கள் படத்தை பற்றி தான் நீங்கள் கமெண்ட் பண்ணணும், இதை பற்றி தான் கமெண்ட் பண்ணணும் அது ஒன்றும் ஜ ஜரூரி இல்லை. நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் யார், எங்கள் பேக்ரவுண்ட் என்ன, அதை பற்றி கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் கொஸ்டின் கேளுங்க, நாங்கள் வீடியோ வணக்கிறோம். பரவாயில்ல, வீடியோ லம்பாவாக இருக்காது, ஷார்ட்டில் பண்ணாச்சு போடுறோம் வீடியோ. நீங்கள் கமெண்ட் பண்ணால் எங்களுக்கு தெரியும் நீங்கள் இப்போ இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க இல்லையா, வீடியோ லம்பாவாக இருக்கா இல்லையா, நீங்கள் என்ன உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கு சேஞ்சஸ் கொண்டு வரோம் அந்த வீடியோவில். சரியா?
அதே மாதிரி உங்களுக்கு எந்த படத்தோட ரிவ்யூ வேணும்னு நினைக்கிறீங்களோ, பழைய படமாக இருந்தாலும் சரி, நான் அந்த படத்தை பார்த்துட்டு இல்லை நான் பார்க்காம இருந்திருக்கலாம், இல்லை நான் பார்த்துருந்தாலும் சரி, திரும்ப ஒரு டைம் பார்த்துட்டு அந்த படத்தோட எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக படத்தோட பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து காலேஜும் போகிறேன், இதுவும் பண்ணுறேன், படிக்கவும் செய்யணும், வேலையும் செய்யணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் இல்லாமல் இடம் பிரச்சனை.
இடம் இல்லை.
ஸோ டைமிங் பிரச்சனை அதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.